இப்போ திருமணம் ஆனவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாடலா இத்தினோண்டு பொட்டு நீங்க வச்சிருக்கீங்கல்ல, குட்டியா வச்சுக்கலாம், அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம்.
ம். குட்டியா வைப்பாங்க. ஆமா. ம்.
இப்போ வந்து இந்த சாந்து மாதிரி குங்குமம் வந்திருக்கு.
ம். குங்குமம், ஆமா, சந்தனமும் வந்துருச்சு, குங்குமமும் வந்துருச்சு.
ம் ம் அது மெரூன் கலர்ல அது வாங்கி கூட நம்ம உச்சில நெத்தியில நடுவில் இட்டுக்கலாம், கோடுல.
ம். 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 ம்.
ஏன் நிறைய பேர் வைக்க மாட்றாங்க அது?
ம்.
நீங்க அந்த பொட்டு வைக்க வைக்க கணவனுக்கு ஆயுள் கூடும்.
ம். உச்சி போட்டு வைக்கும்போது.
அந்த உச்சி பொட்டு, அந்த உச்சி பொட்டு இல்லை, நெத்தி பொட்டு மேலே வைக்க வைக்க கணவனுக்கு ஆயுள் கூடும்.
ம். ம்.
நமக்கு ஒரு மகாலட்சுமி யோகம் கிடைக்கும். அது நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அடுத்தவங்க தெரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லி பயப்படுறாங்க.
ம். ம்.
இது உண்மை. அந்த நெத்தி பொட்டு மேலே உயர்த்தி வைக்கிறதால ஒரு குடும்பத்துல சகல செல்வ வசதிகளும் கிடைக்கும்.
ம். ம்.
இது யாருக்குமே நிறைய பேருக்கு தெரியாது. சும்மா ஒருத்தர் ஸ்டைலா வைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
ம்.
கோவிலுக்கெல்லாம் போயிட்டு அந்த குங்குமத்தை கீழே கொட்டிட்டு வந்துடுறாங்க. அந்த குங்குமத்தை நீங்க அருளா வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வச்சு அதை டெய்லி நெத்தியில இட்டுட்டு வாங்க.
ம்.
நமக்கு முக மலர்ச்சியோட உடம்பும் ஒரு புத்துணர்ச்சி வரும். நீங்க வெளியே போற எந்த காரியமும் சித்தி பெறும் இல்லையா?
ம்.
அது இப்போ நிறைய ஸ்டூடெண்ட் அது ஒரு தப்பு பண்றாங்க. ஆனா நிறைய பேர் அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்ல பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வச்சுக்கிறாங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஐயோ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எங்க எம்டி கேட்க போறாரு, யார் கேட்க போறாங்க, ஃப்ரெண்டு கேட்க போறாங்க, வெளியே தெரிஞ்சிட போகுது அப்படின்னு நிறைய பெண்கள் நினைக்கிறீங்க. அது தவறான விஷயம். அந்த நீங்க வடுகுல அந்த பொட்டு வச்சு பாருங்க, உங்களுக்கே ஒரு பிரகாசமா இருக்கும், மூஞ்சி நல்ல கலையா இருக்கும். நீங்க கடவுள்கிட்ட கேட்கறது கட்டாயமா கிடைக்கும்.
ம். வச்சிடலாம் மேம்.
இது உண்மை. இது இது நிறைய பேர் வந்து செய்ய மாட்றாங்க. அதை நான் நிறைய பார்ப்பேன் வெளியெல்லாம்.
ம்.
இப்போ வெளியூர்லாம் போனோம்னா இந்திக்காரங்க, பீகார்காரங்க சிகப்பு குங்குமம் வச்சுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம். பார்த்துருக்கேன்.
அதே மாதிரி வளையல் வந்து நம்ம தங்க வளையல் போடுறோம், அவங்க தங்க வளையல் போட மாட்டாங்க.
நிறைய
சிகப்பு வளையல், வெள்ளை வளையல், இது மாதிரி நிறைய போட்டிருப்பாங்க அப்படியே.
இந்த மஞ்சள்.
அது அவங்களுக்கு சாப்பாடுறாங்களோ சாப்பிட்லையோ அது செகண்டரி திங். அவங்க அந்த குங்குமம் இட்டுக்கிட்டு தான் வெளியே வருவாங்க. நம்ம நம்ம ஊர்ல வந்து அது திருசணும்னு சொல்றோம்.
ம்.
அவங்க இப்படி இட்டுட்டு தான் வருவாங்க வெளியே. அவங்க ஆம்பளைங்கெல்லாம் பாருங்க கன்னு மாதிரி இருப்பாங்க.
விடுங்க, நீங்க சொன்னதை கேட்டு எல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
இல்ல வைக்கணுமா அது? அது நம்ம அந்த அதான் சொல்றேனே, அந்த அந்த குடும்ப குலத்துக்கே நல்லது, அந்த வகாராக்கே நல்லது.
நல்லது.
இன்னைக்கு விடோயர்லாம் வந்து ஏன் சின்ன பொட்டு இட்டுக்கிறாங்க? அவங்களும் கொஞ்சம் பெருசு பொட்டு வச்சுக்கலாம்.
பூ பொட்டு வளையல்லாம் நம்ம பிறப்புல இருந்தே போட்டு வர்றது இதெல்லாம் இல்லையா?
ம்.
கணவன் இறந்துட்ட உடனே எடுத்துணுன்றது வந்து சம்பிரதாயம் இருக்கு. ஆனா இப்போ வந்து எல்லாமே மாறிக்கிட்டு வருது. சின்ன வயசுலேயே விடவாயிட்டம் ஏன் அதெல்லாம் எடுக்கணும்? அவர் கட்ட தாலி மட்டும் தானே இருக்கு, அதை எடுத்துக்கோங்க, நீங்க மெட்டி எடுத்துக்கோங்க, அதெல்லாம் நீங்க போட்டது. பெண்கள் வந்து இதெல்லாம் கொஞ்சம் நம்ம எடுத்து சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஐயோ நான் எப்படி வர்றது போறேன் போறது அப்படின்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நெத்தி பொட்டு இட்டுக்கள்லாம் கூட பரவாயில்ல, அவங்க பொட்டு வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ஏன் சொல்றேன்னா, அவங்க வீட்டில் ஒரு ரெண்டு மச்சனன் இருக்கலாம், தம்பி இருக்கலாம், அண்ணன் தம்பிங்க இருக்கலாம், குழந்தைங்க இருக்கலாம், நாலு பேர் எல்லாம் வெளியே போயிட்டு வரவங்க.
ம்.
அந்த முகத்தை வந்து அவங்க பார்க்கணும், தெரியுதுங்களா? ஆஹ் கணவன் இல்லைன்னா அந்த மகாலட்சுமி யோகம் போயிடும்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு குங்குமம் ஒரு திலகம் வச்சாலே அந்த யோகம் இருக்கும், அது உண்மை. ஏன்னா அந்த திலகம் வைக்கணும் கட்டாயமா. அவங்க கணவன் கட்டும்போது தாலி மட்டும்தான் கட்டுறாரு. பொட்டு வந்து நம்ம அம்மா பிறந்த அம்மா வயிற்றுல இருந்து வரும்போதே எல்லாத்தையும் நம்ம இட்டுக்கிட்டு தான் வரோம். அதனால அது பெண்கள் கொஞ்சம் பழகிக்கங்க. ஏன்னா நீங்க பூ வைங்கன்னு நான் அதை சொல்ல வரல, அது உங்களுடைய சம்பிரதாயத்தை பொறுத்து. பொட்டு வந்து கட்டாயமா வச்சுக்கோங்க. ஒரு குழந்தைக்கு சோறு போடும்போது கூட வந்து தான் குழந்தை வந்து தான் முகத்தை பார்த்து பளிச்சுன்னு இருக்கு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல சாப்பிடும். அம்மா என்ன இப்படி இருக்கு அப்படின்னு அந்த சாப்பிடவே தோணாது. அது வளர வளர அந்த குழந்தை அந்த முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்காதீங்க, நம்மளுக்கு எந்த யோகமே வராது. அப்போ நீங்க என்ன நினைப்பீங்க, ஐயோ நம்ம கணவன் இல்லையே அதனாலதான் நம்ம சம்பாதிக்க முடியும், அதனால எதுவுமே இல்லையே. கிடையாது, நல்லா பளிச்சுன்னு இருங்க. இதுதான் பெண்களுக்கு உரியது.
அது ஜாதகம் எல்லாத்தையும் தாண்டி பெண் கணவனை மட்டுமே சார்ந்து இல்லாம இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நீ நீயா இரு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, நீ நீயா இருன்றதை விட இது உண்மைமா.
அது ஆமா.
இது நிறைய நிறைய பெண்கள் வந்து இப்போல்லாம் பூ கூட வச்சுக்கிறாங்க, பூ கூட வச்சுக்கிறாங்க. சில பேர் சொல்லுவாங்க, எங்க வீட்டாண்ட கூட என்ன ஹஸ்பண்ட் ரெண்டு பூ வச்சு, ஏங்க அவங்க வச்சு உங்களுக்கு என்னங்க? நான் கேட்பேன், நான் சண்டை போடுவேன் நான், அதெல்லாம் பேசாதீங்க யாரையுமே. ஏன் பேசுறீங்க? பொறப்புல இருந்து அம்மா வச்சு அனுப்புறது அது. கணவன் வந்து தாலி மட்டும் தான் கட்டுறான், ஏன் அது வைக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க? நான் சண்டை போடுவோமா நான்?
Thank you ma'am.
Okay, thank you.